Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம ரோஹிணி கிட்ட விஜயா இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் பணத்தை உங்கள் அப்பா கிட்ட வாங்கி வீட்டில் கொடு, அப்போ தான் அந்த கடை மனோஜ் பேர்லேயே இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. என்னென்னமோ ட்ரை பண்ணியும் அவங்களால அது ரெடி பண்ண முடியல. முத்துவுக்கு சந்தேகம் அதிகமாகுது. சிட்டிக்கிட்ட அந்த பொண்ணு பணம் வாங்கினதா சொன்னாங்களே, நான் அதை பற்றி விசாரிக்கிறேன்னு அங்கே போகிறாரு. அங்கே போனால் செருப்பு தைக்கிற அந்த தாத்தா பாட்டியை சிட்டி வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஃபோனை கொடுத்துறியா அப்படின்னு சிட்டிக்கிட்ட கேட்டுட்ருக்காங்க அவங்க. என்ன ஃபோனு அப்படின்னு சொல்லி முத்து போய் அங்கே இன்வால்வ் ஆகும்போது தான் தெரியுது அது முத்துவோட ஃபோனு. இந் இந்த ஃபோன் உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஒரு பொண்ணு கடைக்கு வரும்போது தொலைச்சிருச்சு, திரும்பி வந்து வாங்கிக்கொண்டு கையில் வச்சுருந்தோம், அதை இவர் வாங்கிக்கிட்டாரு, இவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னால் அந்த ஃபோனை கொடுக்க மாட்டுறாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது அந்த ஃபோனை பார்த்ததுமே. ஏன்னா அது அவரோட ஃபோனு. இப்போது எப்படி இந்த ஃபோன் உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது உன் ஃபோனா? ஓ, இது ரோஹிணியோட வேலை தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் எல்லாமே நாலு போடு போட்டதுக்கப்புறம் சிட்டி உண்மையாக உளறிடுறாரு. தாத்தா பாட்டியும் அந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ ரோஹிணி மறுபடியும் முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. எதுக்காக அந்த ஃபோனை எடுத்த, ஃபோனை எடுத்ததும் இல்லாமல் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி முத்து ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க. ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.